Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்செய்வாரின் தலை. இதனுடைய விளக்கம், ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விட சிறந்தவன். இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, யார் ஒருத்தர் ஆஹ் நம்ம மனசோட பொருந்த உண்மை பேசிட்டு வர்றாங்களோ அவங்க தவம் தானம் இது ரெண்டுமே ஒருங்கே செய்ய செய்வங்களை விட இவங்க தான் சிறந்தவங்க. உண்மை பேசுறவங்க, மனதோட பொருந்த உண்மை பேசுறவங்க தான் வந்து சிறந்தவங்க அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்கு. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். லீடிங் ஃபிஷ் ப்ரொடியூசிங் நேஷன், வேர்ல்டுலயே யார் எந்த கண்ட்ரி வந்து ஃபிஷ் ப்ரொடியூசிங்ல வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னா சைனா. இதே தமிழ் இந்தியால பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஆஹ் இது இதை இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், அதாவது எஃப்ஏஓ தான் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next environment performance index, இந்த இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம். இதுல டாப்ல இந்த இண்டெக்ஸ் படி டாப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி யாரு அப்படின்னா எஸ்டோனியா. இதே இந்தியாவுடைய ரேங்க், இதுல இந்தியாவுடைய ரேங்க் என்ன அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஆறாவது ரேங்க்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் குப்ரீத் சிங் சந்து. இந்த குப்ரீத் சிங் சந்து அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஃபுட்பால் டீமுடைய கேப்டனா வந்து குப்ரீத் சிங் சிந்து சிங் சந்து வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சுனில் சேத்ரி அவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க ரிட்டையர் ஆனதுனால குப்ரீத் சிங் சந்து அவர்கள் வந்து இந்தியன் ஃபுட்பால் டீமுடைய கேப்டனா அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஹைதராபாத், அதாவது National Institute of Indian Medical Heritage அப்படிங்கிறது எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹைதராபாத்ல வந்து அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். Next Minuteman three missile, இந்த இது வந்து இந்த மிசைல் வந்து யாருடையது அப்படின்னா யூஎஸ்ஏ உடைய மிசைல் தான் வந்து இது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். LOKESH RAGURAMAN. LOKESH RAGURAMAN அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Sahitya Akademi award, Sahitya Akademi அவார்டுக்குள்ள வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. அதுல யுவ புரஸ்கார் அப்படின்ற கேட்டகரியில சாகித்ய அகாடமி அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்கினது யாரு அப்படின்னா LOKESH RAGURAMAN அவர்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. எந்த ஒர்க்குக்காக வாங்கியிருக்கிறாங்க, எந்த புத்தகத்துக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னா விஷ்ணு வந்தார் அப்படின்ற ஒரு புத்தகத்துக்காக LOKESH RAGURAMAN Sahitya Akademi Yuva Puraskar award அப்படிங்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அவார்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் யுமா வாசுகி. யுமா வாசுகி அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே சாகித்ய அகாடமி அவார்டு தான், ஆனா அவார்டு தான். ஆனா அதுல என்ன கேட்டகரி அப்படின்னா பால் புரஸ்கார். சாகித்ய அகாடமி பால் புரஸ்கார் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாரு வாங்கியிருக்கிறாங்க, யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா யுமா வாசுகி அவர்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மாரிமுத்து. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மாரிமுத்து அப்படிங்கறது தான் இவருடைய இயற்பெயர். இவர் எந்த ஒர்க்குக்காக இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க அப்படின்னா தன்வியின் பிறந்த நாள், தன்வியின் பிறந்த நாள் அப்படின்ற இந்த புக புத்தகத்துக்காக தான் ஆஹ் யுமா வாசுகி, இவருடைய இயற்பெயர் மாரிமுத்து, இவர்கள் வந்து சாகித்ய அகாடமி பால் புரஸ்கார் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அவார்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next textile produce products export. யாரு வந்து டாப், யார் வந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுல இந்தியால எந்த ஸ்டேட் வந்து டாப்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ யாரு அப்படின்னா ஆப்வியஸா அது வந்து நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் வந்து இந்தியால டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்றக்கூடிய ஸ்டேட்ல வந்து டாப்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வாசிப்பு இயக்கம். இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த வாசிப்பு திறன் அப்படிங்கிறத மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவோட இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்குது. இதை எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் ஆஹ் ஒரு ஒரு செட் ஆஃப் புக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த எப்படி அப்படின்னா அதுல ஸ்டோரிஸ் இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப ஈஸியா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியா ரீட், ரொம்ப டஃப்பான வேர்ட்ஸ் இல்லாம ஈஸியான வேர்ட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டோரி புக்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டோரி புக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பக்கங்கள் இருக்குது. ஒரு ஸ்டோரிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பக்கங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி புக்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ரீடிங் பிராக்டிஸ் பண்ணணும், இதன் மூலமா அவங்க வாசிப்பு திறன் வந்து மேம்படும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து இதை கொண்டுட்டு வராங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஐம்பத்தி மூணு புத்தகங்கள், இந்த கதை புத்தகங்கள் அப்படிங்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழங்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை புக் அப்படின்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எழுபது புக்ஸ் அப்படிங்கறத வந்து ப்ரொவைட் பண்றாங்க. எதுக்காக? ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தணும், அவங்க புக்ஸை ரீட் பண்றதை வந்து என்கரேஜ் பண்ணணும், அந்த ஹேபிட்டை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கறதுனால இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கறத தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இனிஷியேட், அதாவது இதை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நெக்ஸ்ட் Iran. Iran வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லார்ஜஸ்ட் ரெஃப்யூஜி பாப்புலேஷன், அதாவது அகதிகள் அதிக அகதிகளுடைய பாப்புலேஷன் அதிகமா இருக்கக்கூடிய பிளேஸ் எது அப்படின்னா ஈரான் தான். சோ இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா யுஎன்ஹெச்சிஆர், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ், யுஎன்ஹெச்சிஆர் அப்படின்னா United Nations High Commissioner for Refugees, High Commissioner for Refugees. Refugees அப்படிங்கிறது யாருன்னா அகதிகள். இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது அப்படின்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. சோ அகதிகள் அதிகமா, அகதிகளோட பாப்புலேஷன் எங்க அதிகமா இருக்குது அப்படின்னா ஈரான்ல அதிகமா இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா United Nations High Commissioner for Refugees அப்படிங்கிறது. இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது அப்படின்னா ஜெனீவால இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். LOKESH RAGURAMAN. LOKESH RAGURAMAN அவர்கள் வந்து ஏன் நியூ நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் அவார்டு அப்படிங்கறத வந்து வாங்கியிருக்காங்க. எந்த ஒர்க்குக்காக அப்படின்னா விஷ்ணு வந்தார் அப்படின்ற ஒரு புத்தகத்துக்காக வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் YUMA VASUKI. YUMA VASUKI அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே சாகித்ய அகாடமி அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சாகித்ய அகாடமி பால் புரஸ்கார் அவார்டு அப்படிங்கறத வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்களோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மாரிமுத்து. சோ எந்த ஒர்க்குக்காக இவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா தன்வியின் பிறந்த நாள் அப்படின்ற புத்தகத்துக்காக இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. TEXTILE PRODUCTS EXPORT, இந்தியால எந்த ஸ்டேட் வந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வாசிப்பு இயக்கம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தணும், அவங்க புக்ஸ் ரீட் பண்றதை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவோட ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் எழுபது புத்தகங்கள், அந்த ஸ்டோரி கதை புத்தகங்கள் அப்படிங்கறத வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கறதுன்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் ஈரான். ஈரான் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதாவது ரெஃப்யூஜி பாப்புலேஷன் சொல்லுவாங்க, அகதிகளுடைய மக்கள் தொகை எங்க அதிகமா இருக்குது அப்படின்னா ஈரான்ல தான் அதிகமா இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா United Nations High Commissioner for Refugees அப்படிங்கிறது. ஸோ அதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது அப்படின்னா ஜெனீவால இருக்குது. அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.